கால் பயிற்சியோட இரண்டாவது நிலை. இந்த நிலையிலையும் நம்ம முதல் நிலையில் காலை எப்படி வச்சுருந்தோமோ அதே மாதிரியே வச்சுக்கிறோம். கைகளையும் அதே மாதிரி வச்சுக்கிறோம். பேக் போன் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், தலை முதுகுக்கு நேராக இருக்கணும். இந்த நிலையில் நம்ம கார் வைப்பர் மாதிரி காலை வலது பக்கமும் இடது பக்கமும் மடக்க போகிறோம். இந்த மாதிரி ரைட் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் இந்த மாதிரி நம்ம மடக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம மடக்கும்போது முழங்கால் தூக்காமல், தரையை விட்டு இப்படி தூக்காமல் நம்ம பண்ணணுங்க. கால் பயிற்சியில் முதல் 3 நிலைகளில் நம்ம கால்களை இடது பக்கமும் வலது பக்கமும் இந்த மாதிரி வளைச்சி பண்ணும்போது நம்ம ஹிப்போனுக்கு ஒரு நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கிது. இந்த மாதிரி ஹிப்போனுக்கு நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் எல்லாருக்கும் கிடைக்குது அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும், பெண்களுக்கு இது முக்கியமாக அவங்களுக்கு NormalDelivery ஆகிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்கும். அந்த காலத்தில் இப்போ நான் உட்காந்துருக்கிற மாதிரியான பொசிஷனில் தான் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ சேர் டேபிள் அப்படிங்கிற மாதிரி போனதுனால மக்களுக்கு நம்ம இந்த மாதிரி உட்கார்றது பழக்கம் கிடையாது. அதனால் பொதுவாக அந்த பயிற்சிகள் மக்களால் பண்ண முடியலை. அதனால் அடிக்கடி இந்த பொசிஷனில் உட்கார்றதும் நம்ம பழகிக்கிறோம். அது போக இந்த Pregnancy yoga அப்படிங்கிறது சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரியான சின்ன சின்ன பயிற்சிகள்லாம் பண்ணிட்டு வரும்போது பேறுகாலத்தில் NormalDelivery ஆகிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குங்க.